சின்னாளபட்டி வடக்கு தெரு ஸ்ரீ முத்தாலம்மன், ஸ்ரீ பட்டாளம்மன், ஸ்ரீ பகவதி அம்மன், ஸ்ரீ காளியம்மன், ஸ்ரீ மாரியம்மன் கோவில் வைகாசி திருவிழா அம்மன் கரகங்கள் பூஞ்சோலையில் இருந்து அழைத்து வரப்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் சின்னாளப்பட்டி வடக்கு தெரு கள்ளர்பள்ளி அருகே உள்ள ஸ்ரீ முத்தாலம்மன், ஸ்ரீ பட்டாளம்மன், ஸ்ரீ பகவதி அம்மன், ஸ்ரீ காளியம்மன், ஸ்ரீ மாரியம்மன் கோவில். இக்கோவில் வைகாசி பெரியசாமி கும்பிடு விழாவினை முன்னிட்டு கடந்த வாரம் அப்பகுதியில் சேர்ந்த மக்கள் காப்பு கட்டி கொண்டனர். அதன் பின்னர் புதன்கிழமை மாலை 3 மணி அளவில் கோட்டைப்பட்டி பகுதியில் இருந்து ஸ்ரீ பட்டாளம்மன், ஸ்ரீ முத்தாலம்மன் கரகங்கள் அழைத்து வரப்பட்டது. சின்னாளப்பட்டி லட்சுமி சேவா சங்கம் அருகே உள்ள பூஞ்சோலையில் இருந்து ஸ்ரீ மாரியம்மன், ஸ்ரீ காளியம்மன், ஸ்ரீ பகவதியம்மன் கரகங்கள் அலங்கரிக்கப்பட்டு கோவிலுக்கு அழைத்து வரப்பட்டது. கோவிலுக்கு வந்தவுடன் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் ஆராதனைகள் நடைபெற்றது. பின்பு பக்தர்கள் கிடா வெட்டி மாவிளக்கு எடுத்து பொங்கல் வைத்து சிறப்பு வழிபாடு செய்தனர். வியாழக்கிழமை மதியம் 2 மணி அளவில் கழுகுமரம் ஏறும் நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. அது முடிந்த பிறகு அம்மன் கரகம் கங்கையில் கரைக்கப்படும். விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் கமிட்டி தலைவர் கோபி பாரதி ராஜா, செயலாளர் சரவணன், பொருளாளர் திவாகர், துணைத் தலைவர் ஜெயபிரகாஷ் வினோத், துணை செயலாளர் கதிரேசன் கார்த்தி, இணைச் செயலாளர் சண்முகம் மற்றும் இளைஞரணி மற்றும் ஊர் பொதுமக்கள் திருவிழாவுக்கான ஏற்பாடுகளை சிறப்பாக செய்திருந்தனர்.